Akilam உறவுகளுக்கு அன்பான வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ரணில் அதிரடி அறிவிப்பு. யாழில் நேர்ந்த துயரம், திடீரென மயங்கி வீழ்ந்த நபர் மரணம். மன்னாரில் திடீரென உள்வாங்கப்பட்ட கடல் நீர், அச்சத்தில் மக்கள். கிராம உத்தியோகத்தர்களுக்கு சம்பள அதிகரிப்பு, வெளியான மகிழ்ச்சியான தகவல். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலை குறைப்பு. தமிழர் பிரதேசத்தில் ஒரே கருவில் நான்கு குழந்தைகளை பிரசவித்த தாய். ஆள்மாறாட்டம் செய்து பண மோசடியில் ஈடுபட்ட நபர் கைது. வெசாக் தோரணத்தால் இருவருக்கு நேர்ந்த கதி. மீனவர்கள் கடற்படையினருக்கு அவசர அறிவித்தல். தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் இந்த வருடம் உரிய காலப்பகுதியில் நடத்தப்படும் என ரணில் விக்ரமசிங்கே அறிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் எனவும் நிதி ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் ஊரெழு கிழக்கில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த ஒருவர் திடீரென மயங்கி வீழ்ந்து உயிரிழந்துள்ளார். ஊரெழு பிள்ளையார் ஆலயத்துக்கு அருகே நேற்று இந்த துயரச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நாற்பத்தெட்டு வயதுடைய சிங்கரத்னம் சசிகுமார் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மரண விசாரணைகளை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் திடீர் மரண விசாரணை அதிகாரி நா பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். மன்னார் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள வங்காலை வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் திடீரென கடல் நீர் உள்வாங்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் இன்று அதிகாலை முதல் பலத்த காற்று வீசி வருகின்ற நிலையில் கடற்றொழிலாளர்கள் தொழிலுக்கு செல்லவில்லை. இந்நிலையில் வங்காலை வடக்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் திடீரென கடல் நீர் உள்வாங்கியதோடு கடற்கரையில் கட்டப்பட்டிருந்த படகுகள் மற்றும் வலைகள் நீரில் மிதந்து உள்ளன. எவ்வாறாயினும் படகுகளுக்கு எவ்வித சேதமும் ஏற்படவில்லை என கடற்றொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். திடீரென கடல் நீர் உள்வாங்கப்பட்டமையினால் வங்காலை கடற்றொழிலாளர்கள் மற்றும் கிராம மக்கள் அச்சத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இந்த நிலையில் வங்காலை பங்குத்தந்தை மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோர் குறித்த பகுதிக்கு சென்று நிலைமையை பார்வையிட்டதோடு உரிய அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு வந்துள்ளனர்.
கிராம உத்தியோகத்தர்களின் சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை அதிகரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக உள்நாட்டு அலுவல்கள் ராஜாங்க அமைச்சர் அசோக பிரியந்த தெரிவித்துள்ளார். சேவை அரசியலமைப்பின் வரைவு கிராம அதிகாரிகளின் அங்கீகாரத்திற்காக பொதுச்சேவை ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி கிராம உத்தியோகத்தர்களுக்கு புதிய சம்பள குறியீடு வழங்கப்படும். மேலும் புதிய கிராம அலுவலரின் அடிப்படை சம்பளம் இருபத்தெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ரூபாய் தொடக்கம் முப்பதினாயிரத்து நூற்று நாற்பது ரூபாய் வரையில் வழங்கப்படும். அத்துடன் கிராம உத்தியோகத்தர் சேவையில் தரம் இரண்டு அதிகாரியின் அடிப்படை சம்பளம் முப்பத்து மூவாயிரத்து அறுநூற்று தொண்ணூறு ரூபாவாகவும் தரம் மூன்று அதிகாரியின் அடிப்படை சம்பளம் முப்பத்து எட்டாயிரத்து ஐநூற்று தொண்ணூறு ரூபாவாகவும் உயரும் எனவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். தரம் ஐந்து மாணவர்களுக்காக நடத்தப்படும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அறிவிப்பை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி பரீட்சை செப்டம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பரீட்சைக்கான விண்ணப்பங்களை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் திகதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் திகதி வரை இணைய வழியூடாக சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலையை லங்கா சதோச நிறுவனம் குறைத்துள்ளது. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு அறிவிக்கப்பட்டுள்ளது. வெசாக் பண்டிகையை முன்னிட்டு இந்த விலை குறைப்பு நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இதன்படி நெத்தலி ஒரு கிலோகிராம் நூற்று நாற்பத்தைந்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன் புதிய விலை தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாவாகும். மேலும் பெரிய வெங்காயம் ஒரு கிலோகிராமின் விலை நாற்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்று ஐம்பது ரூபாவாகும். ஒரு கிலோகிராம் கடலையின் விலை முப்பத்தெட்டு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை நானூற்று ஐம்பது ரூபாவாகும். மேலும் ஒரு கிலோ கிராம் வெள்ளை சீனியின் புதிய விலை இருநூற்று எழுபத்தைந்து ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மருத்துவ வரலாற்றில் முதல் முறையாக ஒரு கருவில் நான்கு குழந்தைகளை ஆரோக்கியமான முறையில் தாயொருவர் பிரசவித்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு புதுக்குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த ஹரிஹரன் ஹிருஷ்ணவேணி எனும் தாயே கடந்த ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி இந்த குழந்தைகளை பிரசவித்துள்ளார். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் இன்று இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் தாயும் குழந்தைகளும் நலமாக இருப்பதாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் கலாரஞ்சினி கணேசலிங்கம் தெரிவித்தார். மருத்துவத்துறையில் வரலாற்றில் இயற்கை முறையில் இவ்வாறு கருத்தரிப்பானது அரிதான விடயமாகவே காணப்படுவதாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் மகப்பேற்று வைத்திய நிபுணர் சரவணன் தெரிவித்துள்ளார். இதன்போது சுகப்பிரசவத்தில் பிறந்த குழந்தைகள் கொண்டு வரப்பட்டு ஊடகவியலாளர்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் பே மைத்திலி உட்பட வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள் கலந்து கொண்டனர். இவ்வாறு ஒரு கருவில் நான்கு குழந்தைகள் பிறப்பது ஐந்து லட்சத்து எழுபதாயிரம் பெண்களில் ஒருவருக்கு இடம்பெறுவதாகவும் அதுவும் செயற்கை முறையிலான கருத்தரிப்பு மூலமே அவ்வாறான விடயம் சாத்தியமாக காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவல்துறை பரிசோதகர் போல் ஆள்மாறாட்டம் செய்து இருபத்தையாயிரம் ரூபாய் கோரிய குற்றச்சாட்டின் பேரில் கடவத்தையில் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேல்மாகாண குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கடவத்தை காவல்துறையினரால் சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் கடவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த பெண்ணை தொலைபேசியில் அழைத்து குறித்த பெண்ணுக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள கொலை குற்றச்சாட்டுக்களை விசாரணை செய்வதாக கூறி அவரிடம் இருபத்தையாயிரம் ரூபாய் பணத்தை கோரியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் அந்த பெண் காவல்துறையிடம் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கம்பஹா மரதகஹமுல பகுதியில் வடிவமைக்கப்பட்டிருந்த வெசாக் தோரணம் ஒன்று திடீரென உடைந்து வீழ்ந்ததில் இருவர் காயமடைந்துள்ளனர். திவுலப்பிட்டிய போலீசார் இதனை தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று புதன்கிழமை பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. பலத்த காற்றினால் வெசாக் தோரணம் உடைந்து வீழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஐந்து நபர்கள் இணைந்து இந்த வெசாக் தோரணத்தை வடிவமைக்கும் பணிகளில் இருவர் தோரணத்தின் உச்சியில் ஏறி நின்று கொண்டிருந்தனர். இதன்போது வெசாக் தோரணமானது திடீரென உடைந்து வீழ்ந்துள்ளது. இதன்போது தோரணத்தின் உச்சியில் நின்று கொண்டிருந்த இருவரும் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் திவுலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த வெசாக் தோரணத்தை மீண்டும் வடிவமைப்பதற்கான நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். மீனவர்கள் மற்றும் கடற்படையினரை மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மன்னார் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்துடன் இலங்கையை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் தென்மேற்கு திசையில் இருந்து காற்று வீசக்கூடும். மன்னார் தொடக்கம் கொழும்பு காலி ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். சில சமயங்களில் மணித்தியாலத்துக்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் காற்று வீசக்கூடும். இலங்கையை சூழவுள்ள ஏனைய கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு இருபத்தைந்து தொடக்கம் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். எனவே மன்னார் தொடக்கம் கொழும்பு வரையான கடற்பிராந்தியங்கள் அடிக்கடி கொந்தளிப்பாக காணப்படுவதனால் குறித்த கடற்பிராந்தியங்களுக்கு மீனவர்கள் மற்றும் கடற்படையினர் மறு அறிவித்தல் வரை செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.